நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் தி சென்னை சில்க்ஸ் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள சென்னை பெங்களூர் விரைவுச்சாலை முடிகிற தருவாயில இருக்கு. தற்போதைய பயண நேரமான ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்தோட ஒப்பிடும்போது சென்னை மற்றும் பெங்களூர் இடையேயான பயண நேரத்தை இந்த புதிய சாலை ரெண்டு முதல் ரெண்டரை மணி நேரமாக குறைக்கும். இந்த அதிவேக நெடுஞ்சாலையானது நகரங்களுக்கு இடையேயான தூரத்தை எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் குறைக்கும். அதிவேக நெடுஞ்சாலையில் அனுமதிக்கப்பட்ட வேகம் மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர். BCE திட்டம்னு சொல்லப்படுற சென்னை பெங்களூர் சாலை அதிகாரப்பூர்வமா என்இ செவன் அப்படின்னு அழைக்கப்படுது. கர்நாடகாவுடைய பெங்களூர் பக்கத்துல இருக்கிற ஹொஸ்கோட்டையும் தமிழ்நாட்டுடைய சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூரையும் இணைக்க போகுது. இந்த சாலையை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியே பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்படுற இந்த விரைவு சாலை கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மூன்று மாநிலங்கள் வழியா போகும். ஹொஸ்கோட்டே, மாலூர், பங்கார்பேட், கோலார் கோல்ட்ஃபீல்ட்ஸ், வெங்கடகிரி கோட்டா, பலமனேர், பங்காருபாலம், சித்தூர், ராணிப்பேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகியவை சென்னை பெங்களூர் விரைவுச்சாலை வழித்தடத்தில் அமைந்துள்ள நகரங்களா இருக்கு. இந்த நெடுஞ்சாலை இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு எட்டு வழிச்சாலையா இருக்க போகுது. மீதமுள்ளது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரா உயரம் கொண்ட உயர்மட்ட எட்டு வழிச்சாலையா இருக்கும். சென்னை துறைமுகத்திலிருந்து மதுரவாயில் வரைக்கும் இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நாலு வழிச்சாலை இரட்டை அடுக்கு உயர்த்தப்பட்ட சாலை சுமார் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்படும். இதன் மூலமா சென்னை துறைமுகத்துக்கு சரக்குகள் தொடர்ந்து வர்றதை உறுதி செய்யும். அதே மாதிரி நெரலூர் முதல் தருமபுரி வரையிலான தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் நெடுஞ்சாலை, அதாவது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் சுமார் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கு. சரி, இந்த திட்டப்படி ரெண்டு மணி நேரத்துல சென்னை டு பெங்களூர் போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஃபர்ஸ்ட் எது பெங்களூர் எது சென்னை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டு நகரங்களும் நல்லா விரிவடைஞ்சிருக்கு. அதனால பெங்களூர் டு சென்னை இரண்டு மணி நேரத்துல கடக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா கர்நாடகாவுடைய ஹொஸ்கோட்டையும் தமிழ்நாட்டுடைய ஸ்ரீபெரும்புத்தூர் இணைக்கிற அந்த four lane access control road மூலமா ரெண்டு மணி நேரத்துல கடக்க முடியும். முதல் கட்ட டெஸ்டிங் டிரைவ்ல அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்ப சென்னை பெங்களூர் expressway உடைய ஃபுல் டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்க போகுது. அடுத்த மாசத்துல இருந்து இதுவரைக்கும் கட்டப்பட்ட சாலைகள்ல முதல் கட்டமா டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்க போகுது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி முக்கியமான சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதன்படி பெங்களூர் மற்றும் சென்னை இடையேயான கிரீன்ஃபீல்டு காரிடார் மற்றும் Bangalore satellite township ring road திட்டம் ஆகிய ரெண்டையுமே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள திறந்து வைக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ முழு கட்ட டெஸ்ட் டிரைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கான ரிசல்ட் வெளியாகும். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்த்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.